சிலை வழிபாடு பண்றோம் அப்படின் போது அவங்க சொல்ற மாதிரி இப்போ நிறைய பேர் சொல்றது பொதுவாக 100க்கு 99.9% வந்து பார்த்தீங்கன்னா கருத்து என்ன அப்படின்னா கட்டவிரல் சைஸ் தான் வந்து சிலையை வச்சு வழிபாடு பண்ணணும்.
கட்டவிரல் சைஸ்.
ஆனால் என்ன கேட்டால் நான் அப்படி சொல்ல மாட்டேம்மா. இப்போ எங்கள் வீட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ பெரிய ஈசன் இருக்காரு கர்சலை. அவர் வந்து பார்த்தீங்கன்னா மருந்தீஸ்வரர், அதாவது வைத்தீஸ்வரன் தையல் நாயகி நந்திகேஸ்வரனோட இருக்காங்க.
ம், ம்.
அப்போ இது வந்து வழிபாடு அவ்வளோ பெரிய ஈசனை எத்தனையோ பேர் எங்கள் வீட்டுக்கு வந்து வந்து கேட்டிருப்பாங்க. வீட்டுக்கு வருவாங்க இல்லைங்களா, கேட்பாங்க கெஸ்ட்லாம், இவ்வளோ பெரிய ஈசனை வச்சுருக்கீங்களே, பொதுவாகவே ஈசனே வீட்டில் வழிபடக்கூடாதுன்னு சொல்லுவாங்களே, அவர் இடுகாட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய கடவுள் இல்லையா, அவரை வீட்டில் வச்சு வழிபாடு பண்ணுறீங்களே, அதுவும் இவ்வளோ பெரிய சிவலிங்கம் வச்சுருக்கீங்களே, வழிபாடு பண்ணலாமா அப்படின்னா தாராளமாக பண்ணலாம் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். காரணம் என்ன அப்படின்னா, நம்ம எந்த தெய்வத்தை வழிபாடு பண்ணுறோம் அப்படின்னாலும் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்க ஆசையில கூட வாங்கி வச்சிருக்கலாம்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் வழிபாடு பண்ண ஆரம்பிக்கிறீங்க, கொஞ்சம் காலகட்டத்தில், அதாவது சில மாதங்கள்லேயே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த கடவுளோட ஒன்றிடுவீங்க.
ஓ.